காலையில இருந்து உடம்பு சரியில்ல ரொம்ப முடியலங்க ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போறீங்களா சாதாரண ஜோரத்துக்கு கேர கண்ணா கஷாயத்தை எடுத்துட்டு வாடா காலையில இருந்து ரெண்டு கஷாயம் அவங்க சர்ஜரி பண்ணி போன் ரீப்ளேஸ் டாக்டர் அப்பா கிட்ட அஞ்சு லட்சம் ஆகும் சொன்னாரு அஞ்சு லட்சமா அதுக்கு உங்க என்ன சொன்னாரு அதுக்கு அப்பா அப்பா ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம எல்லா காசு கட்டிட்டாருமா நீ எதுக்கும் காசு கொடுக்காம ஒரு ரூபாயும் சேர்த்து வைக்கும் போதெல்லாம் உனக்கு கஞ்சம் கஞ்சம்னு ரொம்ப திட்டே இருந்திருக்கேன் நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி நான் கஞ்சம் இல்ல நீங்க குடும்பம் நடத்துற எல்லா மிடில் கிளாஸ் புருஷங்க மாதிரி தான் நானும் எனக்கு இந்த ஷோரூம்ல கிடைக்கிற பிராண்டட் Dress எல்லாம் விட பிளாட்ஃபார்ம்ல வாங்குற இந்த 100 ரூபா சட்டையில தான் சந்தோஷம் ஏசி காத்துல பஞ்சு மேத்தையில தூங்குற தூக்கம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது டெய்லி நைட் ஷிஃப்ட் முடிச்சிட்டு டயர்டா வீட்டுக்கு வரும்போது நீ செஞ்ச சாப்பாடு சாப்பிட்டு வெறும் தரையில ரொம்ப நிம்மதியா தூங்குவேன் நானு போர் அடிக்கும் போது வெளிநாட்டுக்கு ஃபிளைட்ல போய் அந்த ஸ்டேட்டஸ்ல போடுற கனவுல நான் கண்டதே இல்ல ஊர் திருவிழாக்கு கவர்மெண்ட் பஸ்ல உன் பக்கத்துல உட்காந்துட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வரதுல சந்தோஷப்படுற சின்ன வாழ்க்கை என்னது இந்த சின்ன குறிவு கூட என்னைக்கு ஒரு நாளுக்கு வயசுல இப்படி ஒரு புயல் காத்துல ஒரு துளி அளவு கூட செஞ்சிராம இருக்க எவ்வளவு வேணாலும் கஷ்டப்பட்டு காப்பாத்த நான் தயாரா இருக்கேன்